சிவமயம். ஏதேது செய்தாலும் ஏதேது சொன்னாலும் ஏதேது சிந்தித்திருந்தாலும் மாதேவா நின் செயலே என்ற நினதருளாலே உணரின் என் செயலே காண்கிலேனே. எவ்வுயிரும் காக்கவோர் ஈசனுண்டோ இல்லையோ அவ்வுயிரில் நாம் ஒருவர் அல்லவோ வவ்வி. பொறுமுவது நெஞ்சே புழுங்குவதும் வேண்டாம் வருவது தானே வரும். கூட்டுவதும் கூட்டி பிரிப்பதும் ஒன்றொன்றை ஆட்டுவதும் ஆட்டி அடக்குவதும் காட்டுவதும் காட்டி மறைப்பதும் கண்ணுதலோன் முன்னமைந்த ஏட்டின் படி என்றிரு. ஈசன் பலகீனன் என்ற காலாலயத்தின் மோசம் வந்தென்று மொழியலாம் ஈசனே. ஆக்குவதுமாக்கி அழிப்பதும் தானானால் நோக்குவதும் யாம் பிறனி நொந்து. பரபரக்க வேண்டாம் பலகாலம் சொன்னேன் பரபர கண்டாராய் மனமே ஒருவருக்கும் தீங்கு நினையாதே செய் நன்றி குன்றாதே ஏங்கி இழையாதிரு. ஆசையராய் பாசம் விடாய் ஆன சிவ பூசை பண்ணாய் நேசமுடன் ஐந்தெழுத்தை நீ நினையாய். சினமே தவிராய் திருமுறைகள் ஓதாய் சீச்சி சினமே தவிராய் திருமுறைகள் ஓதாய் மனமே உனக்கென்னவாய். அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார் அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. சிவசிவ என்கிலர் தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும். சிவசிவ என்றிட தேவரும் ஆவர் சிவசிவ என்ன சிவகதிதானே. நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடின். வான் பற்றி நின்ற உணர்வுரு மந்திரத்தான் பற்ற பற்ற தலைப்படுந்தானே. ஒன்று கண்டீர் உலகுக்கொரு தெய்வமும் ஒன்று கண்டீர் உலகுக்குயிராவது நன்று கண்டீர் இனி நமச்சிவாய பழன் நின்று தின்று கண்டேற்கிது சித்தித்தவாறே. நகார மகார சிகார நடுவாய் வகாரம் இரண்டும் வழியுடன் கூடி ஏகார முதற்கொண்டொரு கால் உரைக்க மகார முதல்வன் மனத்தகத்தானே. சிகார வகார யகாரமுடனே நகார மகார நடுவுற நாடி ஒகார முடனே ஒரு கால் உரைக்க மகார முதல்வன் மதித்து நின்றானே.